ஊர் மக்கள் நிறைய பேர் மதிக்கிற, அவ்வளோ பேருக்கு உதவி பண்ணியிருக்கிற ஒரு மனுஷன் JK Rithesh sir. அவர் வந்து சினிமாவில் நடிக்கிறதை விட்டு ஒரு எட்டு வருஷம் ஆச்சு, நடிக்கிறதே இல்லை, ஆக்டிவாக ஃபிலிம்ஸில் கிடையாது. ஆனால் எல்லா எலெக்ஷன்லேயும் அவர் இருப்பார். அவர் இல்லாமல் ஒரு எலெக்ஷனும் நடக்காது, அவரின்றி ஓர் அணுவும் அசையாதுன்னு இருக்கிறவர். இருங்க கூப்பிடல, இருங்க, உங்களை பற்றி புகழுறா சார், இருங்க சார், என்ன சார் நீங்கள்? ஸோ அவர் அந்த மாதிரி ஒரு மனுஷன். ஸோ நான் வந்து இன்ஃபேக்ட் இந்த படத்தோட எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் அஸ்வின் தான் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே JK Rithesh sir கிட்ட கேட்கலாமா, மாமாவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படின்னாரு. செம சாய்ஸ், சூப்பர். நேற்றுக்கு சொன்னல, நான் தான் அந்த ஐடியாவே கொடுத்தேன்னு சொல்லிட்டேன் இப்போ. ஆ ஓகே, செம சாய்ஸ் அப்படின்னோடனே நான் உடனே ஐசரி கணேஷ் அங்கிள் கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன், அங்கிள் JK Rithesh சாரை கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என் முன்னாடி தான் ஃபோன் பண்ணார். எப்படி அப்படின்னா வந்து தேவராஜ் சூர்யா அந்த மாதிரி ஒரே ஒரு கால் தான் போச்சு. அண்ணே இந்த மாதிரி ஒரு படம் பண்ணுறேனே, அதில் பண்ணனே, ஆ பண்ணிடலானே, என்ன படனே அதெல்லாம் கூட எதுவுமே கேட்கல, பண்ணிடலான்ல ஃபோன் வச்சுட்டார். அடுத்த வாட்டி அடுத்த நாள் மீட் பண்ணோம். மீட் பண்ணி நான் அவரோட கேரக்டர் சொன்னேன். எங்கேயோ வந்து நான் என்ன எழுதியிருந்தேனோ அது அவரோட ரியல் லைஃப் கேரக்டருக்கு நிறையா மேட்ச் ஆச்சு. ஒரு பெரிய தலைவராக ஒரு தலைவராக இருக்கணும் அப்படின்னா என்னெல்லாம் நிஜத்தில் பண்ணணுமோ அதுதான் படத்தில் அவர் பண்ணியிருக்கார். ஸோ அவர் ரியல் லைஃபாகவே வாழ்ந்திருக்கார். ஒரு ஆக்டராக JK Rithesh வந்து செம்மையாக நடிப்பார். JK Rithesh தான் வந்து பெரிய நடிகர். அந்த மாதிரி எல்லாருமே உண்மையை சொல்லணும் அப்படின்னா அவர் ரெண்டு படம் தான் நடிச்சிருக்கார். ஆனால் ஒரு மனுஷனாக நான் உண்மையில் பார்த்த நல்ல மனுஷங்களில் டாப் லிஸ்ட்டில் அவர் இருப்பார். ஷூட்டிங் ஸ்பாட்டில் யார் வந்து அவர்கிட்ட உதவி கேட்டாலும் அவர் உதவி பண்ணாமல் அங்கே பார்த்ததில்லை. அண்ட் ஒரு தட்டில் ஆர்த்தி எடுக்கிற சீன் இருந்தது. அதில் நிஜமாலே ஒரு பத்தாயிரம் அந்த நோட் எடுத்து இப்படி போடுறாரு. Sir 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 property இருக்கு, அது பரவாயில்ல பிரதர், ஊரில் நம்ம பண்ணுறது தானே தெரிஞ்சிருந்தா நானே ஆர்த்தி எடுத்திருப்பேன். ரீசெண்டாக விஜய் டிவிக்கு நாங்கள் ஒரு ஷோக்கு போனோம், கலக்க போகுது யார். அங்கே வந்து ரெண்டு ஒரு பையன் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணால், செம்மையாக பண்ணுறடா தம்பி, நீ நிஜத்தில் எப்படி இருப்ப அப்படின்னு கேட்டும்போது அவனை பற்றி ஒரு வீடியோ போட்டாங்க. எந்த ரியாலிட்டி ஷோவில் யார் அழுதாலுமே நான் கிண்டல் பண்ணுவேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் அப்படியே கண்ணெலாம் கலங்கி, ஐயோ அழக்கூடாதுடா பாலாஜி, இத்தனை வருஷமாக ஹோல்ட் பண்ணியிருக்க, எல்லாரையும் இது மாதிரி சொல்லியிருக்க, இப்போ நீ அழக்கூடாது அப்படின்னு நினச்சி இப்படி திரும்பி பார்க்குற இவர் கதறி கதறி எழுதுனுக்கிறார், சால்வை வச்சு துரத்திட்டு இருக்கார். அவரை பார்த்து எனக்கு அழுக வந்துருச்சு. ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து சார் சொன்னார், நான் அந்த குழந்தையோட மருத்துவ செலவை வந்து அந்த ஏன் அழுதார் அப்படின்னா, அந்த பையனோட தம்பி வந்து காது கேட்காது, வாய் பேசாது, அந்த பையனுக்கு உடலில் சில குறை குறைபாடுகள் இருக்குது பிறந்ததுலேருந்து, ஏழை குடும்பம். ஸோ அந்த பையனை ஃபுல் ட்ரீட்மெண்ட் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே மேடையில் அந்த மூணு பேர் அண்ணன் தங்கச்சி அவங்க அந்த ப குழந்தைங்களோட படிப்பை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். நான் இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்கிற டைமில் அந்த குழந்தைக்கு ஆல்ரெடி சர்ஜரிக்கு ஏற்பாடு பண்ணி அவங்க மதுரையில் ராம்நாடில் வந்து சர்ஜரி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுதான் JK Rithesh. இந்த மனுஷன் வந்து என் லைஃப்பில் ஐசரி கணேஷ் அங்கிள் மூலியமாக இன்ட்ரடியூஸ் ஆனார்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷம். I welcome you now sir. J K Rithesh அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அந்த ஷர்ட், சட்டை, பேண்ட், அந்த ஷூஸ் எல்லாம் மேட்சிங் மேட்சிங்காக போட்டதுக்கு thank you sir. இன்னைக்கு வெல் ட்ரெஸ்ட் மேன் நீங்கள் தான் இந்த இடத்துலயே.
ஏதோ படத்தில் ஹீரோவாக தான் நம்மளை கூப்பிட்றாரு, ரொம்ப நாளைக்கு அப்புறம் அண்ணன் சொல்லியிருக்காருன்னு நினச்சி படத்தில் நடிக்கிற வரைக்கும், வெளியில் பேட்டி கொடுக்கிற வரைக்கும் பாலாஜி சார் ஹீரோவாக நடிச்சிருக்காரு, அந்த படத்தில் கேரக்டர் பண்ணியிருக்கேன்னு தான் நான் நினச்சேன். நடித்ததும் அப்படித்தான் நினச்சி நடித்தேன். இப்போ தான் அண்ணன் சொல்கிறாரு வில்லன் கேரக்டர் ரித்தீஷ் சார் நடிச்சிருக்காருன்னு சொல்லி. அது எனக்கு உடனே ஜிகர்தண்டா படம் ஞாபகம் வந்துருச்சு.
ஐயோ தப்பா சொல்லிட்டார் சார்.
அந்த படத்தில் கூட்டிகிட்டு போய் ஹீரோன்னு சொல்லிட்டு கடைசியில் காமெடியன் ஆக்கிட்ட மாதிரி ஆக்கிட்டாங்க. அந்த மாதிரி இருக்கு. இப்போ நாங்கள் உட்காந்து சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரியல. இப்போ தான் வெளியில் கூட கேட்டாங்க, சார் இந்த படத்தில் நீங்கள் வில்லனா நடிச்சிருக்கலாம்னு. நோ நோ நோ, ரித்தீஷ் வந்து எப்பயுமே வில்லனா ஆக்ட் பண்ண மாட்டேன், நான் ஒரு ரியல் பொலிட்டீஷியனாக தான் நடிச்சிருக்கேன்னு வேற சொல்லிட்டு வந்தேன்.
முதல்ல உங்களை கூப்பிட்டு பேச சொன்னது இப்படி ஆயிடுச்சு. ஐயோ இல்லை, இது வில்லன் என்ற ரோல் இல்லை சார். அங்கிள் எல்லாருக்கும் நான் கூட ஒரு பயத்துல தான் சொன்னேன்
இல்லை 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 இல்லை, நான் ஜாலிக்கு அண்ணன்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு கேரக்டராக அந்த படத்தில் அவங்க என்ன கொடுத்தாங்களோ அது என்னுடைய ரியல் கேரக்டர் தான். ஏன்னா அந்த படத்தில் அவர் வச்சு செய்வாருன்னு தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு செஞ்சுருப்பாருன்னு நான் படம் நான் என்கிட்ட பாலாஜி சார் சொன்னார், படம் பார்க்க வாங்க அப்படின்னாரு. இல்லை சார், நான் எந்த படத்தையும் தேட்டரில் போய் மக்களோட கூட்டமாக தான் உட்காந்து பார்ப்பேன். அது நான் நடித்த படமாக இருந்தாலும் நான் முன்னாடி ப்ரீவியஸாக வரமாட்டேன்னு சொல்லியிருந்தேன் சார்கிட்ட. எப்படி வச்சு செஞ்சாலும் உங்களோட பார்த்து நான் என்ஜாய் பண்ண ரெடி ஆகிட்டேன். இப்போ கேட்கலாம்.
சார். இதில் வந்து ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கு.
ஒன்று ஒன்று ஒன்றே ஒன்று, பாலாஜி சார் வந்து முத முதல்ல படத்துக்கு எல்கேஜின்னு பேர் வச்சுட்டு எங்களை கூப்பிட்டு முத முதல்ல எங்கள் ப்ரொடியூசரை உட்கார வச்சுருந்தாரு. அண்ணன் இப்படி உட்காந்துருந்தார். ஸ்கூலில் இந்த நம்ம அண்ணாச்சி ஒரு ப்ரோக்ராம் நடத்தார்ல, காமெடி சன் டிவியில், சொல்லுங்கண்ணா சொல்லுங்கள், அதில் உட்கார வச்ச மாதிரி எங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வைக்கிறது ஒரு எல்கேஜி ஸ்டூடெண்ட் மாதிரி உட்கார வச்சு கேள்வி கேட்டீங்க.
சொல் சொல்லுங்க அண்ணே, சொல்லுங்க
அண்ணனும் என்னோட அப்பாவுடைய ஆசை முத முதல்ல ஆரம்பித்து பெரிய படங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதில் முத முதல்ல இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணுறேன்னாரு. எதுக்குமே பேசிக் எல்கேஜி தான். நீங்கள் சரியான இடத்துலேருந்து போகிறதுனால உங்களுடைய எல்லா படமும் வெற்றியடையும். ஏன்னா இந்த மொதல் படமே வெற்றி படங்கிறனால அண்ணனுடைய எல்லா படமும் வெற்றியடைய ஆண்டவனை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
சார். இப்போ வந்து நீங்கள் ஐசரி கணேஷ் அங்கிளுக்காக தான் நடிக்க ஒத்துக்கிட்டீங்க.
கண்டிப்பாக.
ஒரு செவன் எயிட் இயர்ஸாக வந்து நடிக்கிற ஆக்டிவாக இல்லை வேணாம் அந்த மாதிரி இதாக டிசைட் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் அவருக்காக ஒத்துக்கிட்டாலும் அதுக்கப்புறம் வந்து துரு துருன்னு ஒரு பையன், என்னடா இந்த பையன் செமையாக வேலை செய்கிறான்னு ஒரு பையனை பார்த்து நீங்கள் வியந்தீங்க, அவன் மேலே காதல் கொண்டீங்க. அதே நேரத்தில் இப்படி ஒரு டேரக்டராக பொறுப்பாக எப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு இந்த எங்கள் டீம் கூட ஒர்க் பண்ண அனுபவத்தை சொல்லுங்கள்.
அந்த பையன் யார்?
அந்த பையன் வந்து கேமராமேன் விதி சார்.
இல்லை, உண்மையிலேயே நான் பாலாஜியை ஒரு வேற மாதிரி பார்த்தேன். ஆனால் இப்படி ஒரு திறமை பாலாஜிக்குள்ள இருக்கும் அப்படிங்கிறத நான் உண்மையிலேயே பயங்கர வியப்படைஞ்சேன். அண்ணன்ட்ட நான் நிறையா தடவை சொல்லுவேன், அண்ணே இந்த பாலாஜியை விட்டுறாதீங்க. சினிமாவில் வந்து பாலாஜிட்டையும் சொல்லியிருக்கேன். அந்த காலத்தில் ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே, தயாரிப்பாளர் ஒரு பணம் போடுறவங்க எல்லாருமே ரவி ரவிக்குமார் சாரை வச்சு படம் எடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா கரெக்டான டயத்தில் முடிச்சு கொடுப்பாரு, எப்படியாவது படத்தை சக்ஸஸ் பண்ணிடுவார் அப்படிங்கிற நம்பிக்கை ரவிக்குமார் சார் மேலே இருக்கும் ஒரு தயாரிப்பாளருக்கு. அந்த நம்பிக்கை, அந்த டைமிங், அந்த இது வந்து இவர் மேலே இருக்குனே. அதனால் அண்ணன் இவரை வேறு கம்பெனிக்கு விட்டுறாதீங்க, எத்தனை படம் பண்ணாலும் இந்த பாலாஜி வச்சு நீங்கள் மட்டும் பண்ணுங்கன்னு சொன்னேன். அந்த அளவுக்கு உண்மையிலே ஆக்டிவாக ஒரு ஒவ்வொரு சீனும் ரசித்து டைரக்டர் சார் எடுக்கும் போதும் அவர் கூடவே இருந்து அவர் சீன் மட்டும் பண்ணாமல் டைரக்டர் கூட மொத்தமாக உட்காந்து அவர் கூட ஒரு ஃப்ரெண்டாக, நட்பாக, அண்ணனா, தம்பியா கூடவே இருந்து ரெண்டு பேரும் சேர்ந்து டைரக்டர் அவங்களும் ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த டீம் தயாரிப்பாளரை காப்பாற்றிரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்துச்சு.
Super sir. And நான் எங்கள் சைட்லேருந்து வந்து ஐசரி கணேஷ் அங்கிளுக்கு சொன்னேன், அதே மாதிரி எல்லாருக்குமே ஒரு வேர்ட் கொடுத்துருந்தேன் இந்த படத்தில். அது மியூசிக் டைரக்டர் லியான் ஜேம்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஐசரி கணேஷ், இப்போ ஜே கே ரித்தீஷ் கிட்ட சொல்லும்போது எங்கள் மேலே இருக்கிற ட்ரஸ்ட்டில் தான் என்ன மொத்த கதை, இது என்ன எப்படி காட்ட போகிறீங்க, அடுத்த சீன் எப்படி வரும்னு கூட கேட்காம நடிச்சிங்க. We will not let you down அப்படின்னு சொல்லிட்டு we have honoured that word. நாங்கள் படம் பார்த்துருக்கோம். நான் இந்த படத்தை ஒரு ஐம்பது வாட்டிக்கு மேலே பார்த்துட்டேன். நிஜ வாழ்க்கையில் எப்படி உங்களை எல்லாரும் வியந்து பார்க்குறாங்களோ அந்த மாதிரி தான் இந்த படத்துலையும் உங்களை காமிச்சிருக்கோம். ஆனால் அத் அப்படி இருக்கிற ஆளுங்களை கூட இன்றைக்கி நிஜம் இப்போ பெரிய பெரிய ஆளுங்க, பெரிய பெரிய ஆளுங்களாக இருந்தவங்களாம் கூட பத்து செகண்ட் வீடியோ போட்டு காலி பண்ணிடுறாங்க.
கண்டிப்பாக.
ஸோ அதுதான் இன்றைக்கி உலகமாக இருக்குது. ஸோ அந்த ரியாலிட்டியை எடுத்து காட்டுறதுக்கு ஒரு பெரிய தலைவர் தேவைப்பட்டார், அது நீங்களாக இருந்தீங்க. அண்ட் உங்களோட ரிலேஷன்ஷிப் இந்த படத்தில் உங்களோட ரோல் இதெல்லாம் கிடச்சது எங்களுக்கு பெரிய பாக்கியம். Thank you sir, thank you so much.
Thank you thank you thank you.
நன்றி.